அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, jananayakan படத்துடைய அப்டேட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து விஜய் அவர்களுடைய பர்த்டே இன்றைக்கி. அதனால் அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். தமிழ் சினிமாவில் முப்பது வருஷமாக தனக்குன்னு ஒரு அந்தஸ்தை வந்து பிடிச்சிட்டு இளைய தளபதியாக இருந்து அப்புறம் தளபதியாக மாறி இப்போ வந்து ஒரு நல்ல இடத்தை நோக்கி வந்து வாழ்க்கையில் வந்து நகர்ந்து போகிறாரு. கடைசி திரைப்படமாகிய jananayakan அப்படிங்கிற படத்தை நடித்து நம்மகிட்ட வந்து கொடுக்க போகிறாரு. அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் வந்திருந்த நேரத்தில் அவரோட பர்த்டேக்காக ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. போலீஸ் கெட்டப்பில் விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்துட்டு வந்து மீசையை வந்து இது பண்ணுற மாதிரி மீசையை வந்து ஒதுக்குற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்க பயங்கரமாக இருந்துச்சு. நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற அந்த டைலாக் கூட வந்துச்சு. அப்புறம் இங்கிலீஷில் சில டைலாக் விட்டுருக்காங்க. ஒரு லீடர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மக்களுக்காக நிற்கிறவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வந்து போட்டு ஒரு சின்ன டீசரும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆரம்பத்துலேருந்தே இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பகவத் கேசரி அப்படிங்கிற ஒரு படம் வந்து நம்மளுடைய பாலையா அவர்கள் போன வருஷம் நடிச்சிருந்தாப்புல. அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அவருக்குனே தகுந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் அதெல்லாம் வச்சு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தில் வந்து பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பெண்கள் முன்னேற்றம், அதாவது ஒரு தைரியம் இல்லாத ஒரு பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா எப்படி தைரியமாக மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து படத்தில் வரும். அது ரொம்ப நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாலையா சாருக்கு. ஸோ விஜய் அவர்களுக்கு அந்த கேரக்டர் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். பிரேமலூரில் நடித்த அந்த ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர் தான் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் ஆனால் தெலுங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாலையா சாருடைய படங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து அந்த லாஜிக் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு தான் வந்து படம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மனநிலையில் வந்து தமிழ் ஆடியன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. அதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனால் இந்த திரைப்படம் வந்து நல்ல திரைப்படம் தான். அதில் இருக்கிற ஓவர் பில்டப் நிறைய காட்சிகள் இருக்கும். அதாவது ஃப்ளாஷ்பேக்கில் வந்து இந்த போலீஸ் கெட்டப் காட்டுறப்போ பயங்கரமான ஒரு காட்சிகள்லாம் வரும். அந்த பில்டப் வந்து பார்த்திங்கன்னா பாலையா சாருக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி பயங்கரமாக பில்டப் விட்டு அது விஜய் சாருக்கு ஒர்க் அவுட் ஆகாம தெரியல. ஏன்னா இந்த மாதிரி பில்டப் வந்து அந்த பில்டப்பை நீங்கள் கம்பேர் பண்ணால் குருவி படத்தில் வந்து விஜய் சார் வந்து காடுன்னா நான் சிங்கம், இதுனா புலி அப்படி இப்படின்லாம் வரும்ல, அந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த பாலையா சாரோட படத்தில் பில்டப்பாக வரும். அது வந்து இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எழுதப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, நம்மளுடைய ஹெச் வினோத் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி என்ன படம் ரீமேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிற படம் தான் ரீமேக் பண்ணியிருக்காப்புல. பிங்க் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தை வந்து ரீமேக் பண்ணார். ஆனால் அதை வந்து தமிழ்நாட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கமர்ஷியலாக அஜித் சாருக்குன்னு சில ஃபைட் சீக்வன்ஸ் அது மாதிரிலாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஹிந்தியில் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா அமிதாப் பச்சன் சாரோட வயதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கதை கதை வந்து பண்ணப்பட்டிருந்தது. அந்த ஃபீலிங் இன்னும் பயங்கரமாக இருக்கும். தமிழை விட அந்த ஹிந்தியில் வந்து பயங்கரமான ஃபீலிங் இருக்கும். ஆனால் தமிழ் ஆடியன்ஸுக்கும் அந்த படம் சொல்ல வந்த அந்த மெயின் கோர் கண்டென்ட் வந்து சொல்லி புரிய வச்சுட்டாங்க. ஸோ இந்த திரைப்படத்தை பகவந்த் கேசரின்னு ஒரு தெலுங்கு படத்தை எடுத்து வந்து நம்முடைய ஹெச் வினோத் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இதில் இவருக்கு தகுந்த மாதிரி என்ன அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இன்க்ளூட் செய்யப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அதாவது ரூல்ஸை மீறி I don't care அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் அந்த படத்துடைய மெயின் டைலாக்கே, பஞ்ச் டைலாக்கே. ப்ரோ I don't care அப்படிங்கிறதான் வந்து பாலையா சார் வந்து டைலாக் விடுவார் பகவந்த் கேசரியில். ஸோ அதில் விஜய் அவர்கள் என்ன விடுவார், மறுபடியும் வழக்கம் போல் வந்து I am waiting சொல்ல போகிறாரா இல்லை I don't care தான் சொல்ல போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பகவந்த் கேசரி படமாக இருக்க வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே அந்த படத்துலேருந்து மெயின் கோர் கண்டென்ட் எடுத்துக்கிட்டு அதை தாண்டி வருகின்ற விஷயங்கள் இருக்குல்ல, அந்த பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ஹெச் வினோத் வச்சு எழுத வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கடைசி திரைப்படம் அப்படின்னு விஜய் சாரோட மத்தியில் வந்து சொல்லப்படுது. இதுக்கு பிறகு வந்து அரசியலுக்குள்ளே போன பிறகு கண்டிப்பாக சினிமாக்குள்ளே வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இருக்கிறதா சொல்லப்படுது. எனக்கு அதில் மிக மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளேயே விஜய் அவர்கள் வந்து அடுத்த படத்தை அனௌன்ஸ் பண்ணுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்துட்டு இல்லை நான் வந்து முழு நேரமாக அரசியலுக்குள்ளே இருக்க போகிறேன் அப்படின்னு முடிவு அவர் எடுத்தாருன்னா அது அவருடைய பர்சனல் ஒப்பீனியன், அது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் கடைசி திரைப்படமாகிய இந்த jananayakan திரைப்படம் வந்து விஜய் அவருடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக மாறணும். ஏன்னா எந்த ஒரு ஆக்டருக்குமே வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்த சென்ட் ஆஃப்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபேர்வெல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கணும். ஒரு நல்ல திரைப்படமாக இருந்தால் கண்டிப்பாக மக்கள் ரசிப்பாங்க. ஓவர் பில்டப்பாக இல்லாமல் ரொம்ப வந்து ஓவர் the top heroism அதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொண்டு வராமல், ஏன்னா இப்போ இருக்க ஆடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் the top movies பார்க்குறதில்ல, ரொம்ப ஓவராக ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்க்குற விஷயங்களெல்லாம் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் தெலுங்குல வந்து பண்ணால் மற்ற இண்டஸ்ட்ரியில் பண்ணாங்கன்னு அதை ரசிக்கிறாங்க. பாகுபலி படத்துலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பயங்கரமான ஓவரான பில்டப் சீக்வன்ஸ் இருக்கும். ஆனால் அந்த கே அந்த காட்சிகள் வந்து அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி அது அடாப்ட் பண்ணப்பட்டுச்சு. இப்போ ஆர்ஆர் படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கத்தை பிடிச்சி பிடிச்சி தூக்கி எறிகிறது, அந்த என்ன சொல்கிற புல்லட்டெல்லாம் கையில் தூக்கி சுற்றுற மாதிரி காட்சிகள்லாம் வந்துச்சு. அது ஆஸ்கர் லெவலுக்குலாம் அந்த படம் போச்சு. அந்த காட்சிகள் வந்து வடிவமைக்கப்பட்ட விதம், அந்த படத்துக்காக கொடுக்கப்படுகிற அந்த ப்ரொமோஷன் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் தமிழ் சினிமாவில் அதை பண்ணாங்கன்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியாக இப்போ எப்படின்னா இந்த பகவந்த் கேசரி படத்து மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த எப்படின்னா ஒரு லாரியில் எடுத்துகிட்டு போய் இப்போ ஜம்ப் பண்ணிலாம் போயிட்டு வந்து பெரிய பம்பரில் போய் அடிப்பார். அதெல்லாம் ஒரு பெரிய கிரேன் இருக்கும், கிரேன்லாம் போய் லாரியே பறக்க விட்டெல்லாம் அடிப்பார் பாலையா. ஸோ அதெல்லாம் தமிழ் சினிமாவில் வந்து விஜய் சார்லாம் வந்து பண்ணாரா எப்படி இருக்கும் அப்படின்லாம் நான் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மக்கள் அதை எப்படி கிண்டல் பண்ணிடுவாங்க, மீம் கண்டென்ட்டாக மாற்றிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்கிட்டு விஜய் சாருக்கு தகுந்த மாதிரியான காட்சிகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு நம்புகிறேன். விஜய் சார் இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு மூணு படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் நடிச்சிருக்காப்புல. ஒன்று வந்து போக்கிரி மிகப்பெரிய ஹிட்டானது, ஜில்லா ஒரு ஆவரேஜான ஹிட்டான படம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்க இது நம்முடைய தெறி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம். அதற்கு பிறகு இந்த திரைப்படம் தான் பண்ணுறாரு. ஸோ இந்த திரைப்படத்தில் இந்த கேரக்டர் வந்து எந்தளவுக்கு அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். படம் வரதுக்கு முன்னாடி நம்ம ஓவராக பயங்கரமாக எக்ஸ்பெக்டேஷன் வந்து உட்காந்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட பகவந்த் கேசரி மாதிரி தான் நமக்கு தெரியுது. அந்த மாதிரியான காட்சி அமைப்புகள், அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்டில் உட்பட அந்த மாதிரி தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சேரில் உட்காந்து அந்த கத்தி வச்சுக்கிட்டு வந்து காட்டுற சீன், அந்த கத்தியில் கூட தளபதினு எழுதியிருக்கு. அது படத்தில் வந்து ஒரு கே கேரக்டர் பேர் கூட தளபதி வெற்றி கொண்டான் அப்படிங்கிற பேர், டிவிகே, அதாவது அவருடைய தமிழக வெற்றி கழகத்தை படத்தில் காட்டுற மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பில்டப்காக பயன்படுத்த போகிறாங்க. இது ஒரு பிரச்சார திரைப்படமாக இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறனால, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறனால கண்டிப்பாக இந்த படம் வந்து எலெக்ஷனுக்கான ஒரு மிகப்பெரிய முன்னோட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஹெச் வினோத் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வருவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ரீமேக் படத்துக்கு சரிப்பட்டு வருவாரா அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து வந்து பார்க்கணும். ஒரு அற்புதமான இயக்குனர் வந்து ஹெச் வினோத் அவர்கள். ஆனால் வியாபாரம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே, சினிமா வியாபாரத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரியான கமர்ஷியல் சினிமாக்குள்ளே மாட்டிக்கிட்டு தவிக்கிறார். ஏன்னா முதல் இரண்டு படங்கள் சதுரங்க வேட்டை அப்படிங்கிற படமாக இருக்கட்டும், தீரன் அதிகாரம் ஒன்றுங்கிற படமாக இருக்கட்டும், அந்த ரெண்டு திரைப்படங்கள்லையுமே அவ்வளோ டீட்டெயிலிங்கான ஒர்க்கை வந்து பண்ணியிருப்பார் அவர். ஸோ அப்படிப்பட்ட இயக்குனரை வந்து சரியாக பயன்படுத்தாமல் அவரை ரீமேக் படம் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி வந்து கமர்ஷியல் சினிமா பண்ணுறதுக்கும் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலத்தின் கொடுமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த திரைப்படத்தில் ஹெச் வினோத்துக்கான அந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவர் பேசுவார், ரொம்ப தெளிவாக பேசுவார். அதுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து இந்த படத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம். இது இன்னும் நிறைய அப்டேட் வரதானே போகுது, போக போக இன்னும் அடுத்த பாடல் வேறு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன மாதிரியான அப்டேட் வருது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக் பார்க்கும்போது நம்ம அனிருத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி தளபதினு மியூசிக் போட்டிருக்காரு. அந்த மியூசிக் எங்கேயோ நம்ம இந்தியன் டூ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் இண்டியன்லேருந்து ஒரு சின்ன பிட்டை தூக்கி போட்ட மாதிரி இருந்தது. ஆனால் அதுவும் கொஞ்சம் ரசிக்கும்படியாக தான் இருந்துச்சு. எப்படியுமே விஜய் சாருக்கு வந்து அனிருத் அவர்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது ரொம்ப பயங்கரமாக தான் ஒர்க் பண்ணியிருப்பார். விஜய் சாரோட இப்போ டைட்டில் கார்டுக்கே நம்மளுடைய அனிருத்தோட மியூசிக் தான் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தப்படுது. நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேயே அவருடைய மியூசிக் தான் பயன்படுத்தப்படுது. ஒண்டர் பாராக இருக்கட்டும், அப்புறமேட்டு செவன் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ரூட்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியாக இருக்கட்டும், இது எல்லா இடங்களையுமே வந்து அனிருத்தோட மியூசிக் தான் பயன்படுத்தப்படுது. ஸோ கண்டிப்பாக விஜய்க்கு அவர்களுக்கும் பண்ணும்போது ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் அப்படின்னு நம்பலாம். எனக்கு பார்த்த வரைக்கும் இந்த டீசரை பார்த்த வரைக்கும் எனக்கு இதுதான் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் எழுதுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா. மறுபடியும் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பெருநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அவர் வாழ்க்கையில் எடுக்கிற எல்லா முடிவுகளுமே அவருக்கு சாதகமாக அமையணும்னு சொல்லிட்டு அதுக்காக காலம் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். மறுபடியும் அடுத்ததில் சந்திப்போம்.